தொடர்ந்து உள்வசனம் ஒன்று ஓடிக்கொண்டே இருந்தால் உள்ளே அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். அதை அமுக்குவதை விட அதை அனுமதியுங்கள். தொடர்ந்து மனம் உள்ள பேசிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கிறதுனால தானே அது பேசிக்கிட்டே இருக்கு. அப்ப நீங்க அதை ஸ்டாப் பண்ணாதீங்க. அது என்னதான் பேச வருது, என்னதான் சொல்ல வருதுன்னு அதை கொஞ்சம் அனுமதிங்க, அது சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிறாங்க. அதை அனுமதிப்பதன் மூலமாக அது மறைந்து போகும். அது உங்களிடம் எதையோ சொல்ல நினைக்கிறது, உங்கள் மனம் உங்களிடம் பேச நினைக்கிறது, எதையோ நீங்கள் கேட்கவில்லை, நீங்கள் கவலைப்படவில்லை, நீங்கள் அலட்சியம் காட்டுகிறீர்கள். அது உங்களோடு தொடர்பு படுத்த நினைக்கிறது. அது எதை தொடர்புபடுத்த நினைக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. மனதை வந்து நம்ம எல்லா நிலைகள்லயுமே நம்ம அலட்சியப்படுத்திட முடியாதுங்க. ஏன்னா மனம் எல்லா நிலைகள்லயுமே எல்லா காலகட்டத்திலயுமே நம்மளுக்கு கெடுதல் தான் பண்ணுமா. இந்த மனம் இல்லைன்னா நம்மளுக்கு எங்கங்க வாழ்க்கை? இந்த எண்ணத்தினாலதான் நம்மளுடைய வாழ்க்கையை இயக்கமே இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த எண்ணம் தான் மனம், மனம் தான் எண்ணம். சரி, இப்ப இந்த மனதை நம்ம புரிஞ்சுக்கலாமே. நீ ஒண்ணு எனக்கு கெடுதல்லாம் பண்ணல, இத்தனை வருஷ காலமா என்னை வாழ வச்சிருக்கிற நீயே, அப்ப நான் வந்து உன்னை வந்து சலிச்சுக்கலாம் மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ஆறுதலா அதுகிட்ட பேசி பாருங்களேன். அது உங்களுக்கு அபரிதமான நன்மைகளை எல்லாம் கொடுக்குங்க. காரணம், நீங்கள் எப்போதும் அதனுடன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அது கிறுக்குத்தனமானது என்று நினைக்கிறீர்கள், அதை தடுக்க நினைக்கிறீர்கள், அல்லது வேறு எதுவாகவோ மாற்ற நினைக்கிறீர்கள். திசை திருப்புவது எல்லாமே அமுக்கி வைத்தல் தான். ஒன்று செய்யுங்கள், தினமும் இரவில் படுக்கப் போகும் முன் சுவற்றை பார்த்தபடி ஒரு நாற்பது நிமிடம் பேசத் தொடங்குங்கள். உரக்க பேசுங்கள், அதை ரசியுங்கள், அதனுடன் இருங்கள். அதை நம்ம என்ன பண்ணணுங்க? ரசிக்க வேண்டும். ரசிக்க வேண்டும்னா என்னதுங்க? மதிக்க வேண்டும். அப்ப அந்த எண்ணத்துக்கு ஒரு மதிப்பு கொடுத்து, அந்த மனதிற்கு ஒரு மதிப்பு கொடுத்து அதை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, ரைட்டு, ஓகே, இதுக்காக தான் நீ என்கிட்ட பேசணும்னு நினைச்சியா, ஓகே, இதுதான் விஷயமா, இவ்வளவுதானா, ஓகே பாத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அதுகிட்ட பேசி பாருங்க அப்படிங்கிறாரு ஓஷோ. அது கிறுக்குத்தனமானது, என்னை வந்து கஷ்டப்படுத்ததான் வருது அப்படின்னு மட்டும் ஒரு காலம் நினைச்சிடாதீங்க. அது நம்மளுக்கு நல்லதும் செய்யதான் வருது அப்படின்னு உங்களுடைய எண்ணத்துல பதிவை போடுங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு நல்ல விஷயங்களையே கொண்டு வந்து கொடுக்குங்க. தீய விஷயங்கள் உங்களுக்கு வந்தா கூட அந்த மனம் அதை அக்செப்ட் பண்ணாம தூக்கி தூர தூக்கி போட்டுரும். அது நம்மளுடைய பதிவுகள்ல பதியாது, அவ்வளவுதான் விஷயம். அங்கே இரண்டு குரல்கள் இருப்பதாக தெரிந்தால் பிறகு இரண்டு பக்கமும் பேசுங்கள். உங்கள் ஆதரவை இந்த பக்கத்திற்கு கொடுங்கள், பதிலை அந்த பக்கத்திலிருந்து கொடுங்கள். ஒரு அற்புதமான உரையாடலை நீங்கள் உருவாக்க முடியும் என்பதை பார்ப்பீர்கள். அதை திரிக்க முயலாதீர்கள்.
இந்த இமேஜினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நிறைய படங்கள்ல பார்த்துருக்குறோம், நிறைய சீரியல்ல பார்த்துருக்குறோம். மனசாட்சி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஆப்போசிட்ல இன்னொருத்தர் பேசுவாங்க இல்லைங்களா? நம்மளுடைய பிம்பம் பேசும் நம்ம கிட்ட, நீ இப்படி பண்றியே அது சரியா அப்படின்ட்டு பேசும் இல்லைங்களா? அது மாதிரி நீங்க மனதோடு ஒரு உரையாடலை நீங்க நிகழ்த்துங்க அப்படிங்கிறாங்க ஓஷோ. அடுத்து பாருங்க, காரணம் நீங்கள் யாருக்காகவும் சொல்லவில்லை, அது கிறுக்குத்தனமாக இருந்தால் இருக்கட்டும், அதிலிருந்து எதையும் துண்டிக்க நினைக்காதீர்கள், சுருக்க நினைக்காதீர்கள். காரணம் பிறகு அதன் முழு அர்த்தமும் தொலைந்துவிடும். இதை குறைந்தபட்சம் ஒரு பத்து நாளைக்காவது செய்யுங்கள். அது நாற்பது நிமிடங்கள். எந்த விதத்திலும் அதற்கு எதிராக இருக்க முயலாதீர்கள். உங்கள் முழு சக்தியையும் அதற்கு கொடுங்கள். அந்த ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம எடுத்து எடுத்து அலசி இந்த மனசுகிட்ட அதை பத்தி பேசி அதுக்கான விடையை நம்ம தெளிவுபடுத்திக்கும் பொழுது அப்ப அந்த இடத்துல எப்படி இருக்குங்க மனசு? ரொம்ப லேசாயிரும் இல்லைங்களா? அந்த மனமும் அமைதியாயிரும் இல்லைங்களா? அப்ப அந்த போராட்டம் உள்ளுக்குள்ளார ஒரு போராட்டம் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இப்ப நாற்பது நிமிஷம் அப்படின்னா நம்ம எவ்வளவு பண்ண முடியும் அந்த நேரத்துல யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு நிமிஷத்துலயே எத்தனை எண்ணங்கள் வந்து போகுது. அப்ப நாற்பது நிமிஷத்துல நம்மளால இந்த மாதிரி நிறைய கொஸ்டினை அதுகிட்ட கேட்டுற முடியும், நிறைய ஆன்சரும் நம்மளுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இதுதான் விஷயம். பத்து நாட்களுக்குள் ஏதோ ஒன்று மேலிலும், அதுதான் உங்களிடம் எதையோ சொல்ல நினைக்கிறது, ஆனால் நீங்கள் கேட்கவில்லை, அல்லது ஏதோ ஒன்று இருக்கும், அது உங்களுக்கு தெரியும், ஆனால் கேட்க விரும்பவில்லை. அதை கேளுங்கள், பிறகு அது மடிந்துவிடும். அப்ப அதோட பேசி இந்த சம்பவத்தையெல்லாம் நம்ம கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது முழுமையா அற்று போகும். அப்ப அந்த மனம் என்ன பண்ணுதுங்க, இதை உங்ககிட்ட சொல்லணும், இதை உங்ககிட்ட தெளிவுபடுத்தணும் அப்படின்னு அது போராடிக்கிட்டு இருக்கு. அப்ப அதை நம்ம கேட்டுட்டோம், அதுக்கான விடையை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அந்த இடத்துல அந்த யோசனை அங்க முழுமையா அதோட ஆஃப் ஆயிருதுங்களா? அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு இதுதான் பதிலா அப்படின்னு அதுவும் தெரிஞ்சுக்கும், நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். விஷயம் முடிஞ்சிச்சுங்களா? அதோட அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருவோம். அதுதான் சொல்றாங்க. சுவரோடு பேசுவதை ஆரம்பியுங்கள், அதிலேயே முழுமையாக இருங்கள். விளக்கை முற்றிலுமாக அணைத்து விடுங்கள் அல்லது மெலிதாக வைத்துக் கொள்ளுங்கள். சில சமயங்களில் கத்த வேண்டும் போல் இருக்கிறதா? உங்கள் பேச்சின் போது கோபம் வருகிறதா? கோபப்பட்டு கத்துங்கள். ஏனெனில் உணர்ச்சியோடு செய்யும் போதுதான் அது ஆழமாக உள்ளே போகும். நீங்கள் அறிவோடு பேசிக் கொண்டிருந்தால் நீங்கள் வார்த்தைகளை ஒரு அருந்த ஒளிநாடாவை போல திருப்பி திருப்பி அதே வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருப்பீர்கள். அது உதவாது, உண்மை வெளிவராது, உண்மையானது வெளிவராது.
முன்னாடி சொன்னதான், சுவரோடு நம்ம பேச ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய பிம்பம் அங்கு இருப்பது போல பேச ஆரம்பிக்கலாம். இருப்பது போல என்னங்க இருக்குதுன்னு கற் முடி முடிவே பண்ணிக்கோங்க, இருக்கு, அவ்வளவுதான். அந்த இடத்துலதான் நம்மளுடைய மனம் சாட்சி பாவமா இருக்கு. அந்த இடத்துலதான் நம்ம வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப அதோட நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். பேசி திட்டணுமா திட்டிடுறோம், கிண்டல் பண்ணணுமா கிண்டல் பண்ணிடுறோம், உணர்ச்சியோட அடிக்கணுமா அடிக்க கூட செய்யறோம், எல்லாமே பண்றோம். எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு நம்ம அறிவுபூர்வமா நம்ம அப்படியே எப்பட்றா இப்படிலாம் வந்து வார்த்தையை ஹார்ஸா யூஸ் பண்றது அப்படிலாம் யோசிக்காம நம்மளுக்கு எந்த மாதிரி எப்படி நம்ம திட்டணுமோ, எந்த மாதிரியான உணர்ச்சி பெருக்குல நம்ம ஒரு சாதாரண நிலையில இருக்கும்போது எப்படி நம்மளுக்கு அந்த கோபம் வருகிறதோ, எப்படி உணர்ச்சி பொங்க நம்ம பேசணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அதே வார்த்தையை நீங்க தூக்கி போடுங்க அது மேல அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல எல்லாமே அமைதி நிலைக்கு வந்துரும், உண்மையும் வெளியில வந்துரும், மனமும் அமைதியாயிரும், நீங்களும் அமைதி நிலைக்கு வந்துருவீங்க. நீங்கன்னா யாருங்க? மனம் தாங்க. நம்ம மனம் இல்லாம மனிதன் ஏதுங்க? அப்ப இந்த மனம் அமைதியாயிருச்சுன்னா நம்ம அமைதி, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஓசோ சொல்ற இந்த டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணி மனம் கிட்ட நம்ம வாழ்க்கையினுடைய யதார்த்த சூழ்நிலைகள் என்ன, ஓ இதுக்காக தான் நீ இப்படி பண்ணுனியா, இதனாலதான் எனக்கு இப்படி கோபம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி முழுமையாக உங்களுக்கு எந்த மாதிரி அதுகிட்ட பேசணுமோ, எப்படிப்பட்ட வார்த்தைகளை அது மேல வீசணுமோ, வீசணும்னா நாங்க கோபத்தை கோபத்தோட நம்ம பேசுவோம் இல்லைங்களா, பேசுங்க, அது நீங்க தானே, வேற யாரு, பேசுங்க, அதனால எந்த தப்பும் கிடையாது. அது ஒரு தடவை அந்த வார்த்தை வெளியில வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கோபக்கனல்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, யார் மீதோ எதையோ தாக்கணும்னு நினைப்பீங்க பாத்தீங்களா, அது எல்லாமே முடிஞ்சு போயிருங்க. ஒரு தடவை நம்மளுக்குள்ளார இருக்கிறத அத்தனையும் தூக்கி வெளியில தூக்கி எறிஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லாம் முழுமையா அமைதி நிலைக்கு வந்துரும். அதுதான் உள்ள இருக்கிறத அப்படியே பேசுங்க அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க. உணர்வோடு பாவங்களோடு பேசுங்கள், அங்கே யாரோ இருப்பதை போல. ஒரு இருபது நிமிடங்களுக்கு பிறகு நீங்கள் தயாராகி விடுவீர்கள். கடைசி பதினைந்து நிமிடங்கள் மிக அழகாக இருக்கும், நீங்கள் அதை ரசிப்பீர்கள். பத்து நாட்களுக்கு பிறகு நாளடைவில் அந்த உள்பேச்சு மறைந்து போகும். உங்களை பற்றியே நீங்கள் புரிந்து கொள்ளாத விஷயங்கள் இப்போது உங்களுக்கு புரிய வரும். இந்த உரையாடலை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ளார நிறைய மன அழுத்தங்கள் இருக்கும். நம்ம அந்த இடத்துல தோத்து போயிட்டோமே, எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இந்த மனம் தானே. நம்ம சரியான நேரத்துல சரியான விஷயங்களை பண்ண முடியாம போயிருச்சு, அதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த மனம் தானேன்ட்டு அது மேல பழிய போட்டு போட்டு வச்சிருப்போம். அதுவும் தாங்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல அதுகிட்ட பேசி கிளியர் பண்ணிட்டோம், ஏன் எதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டு கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும் இல்லைங்களா? ஒரு அமைதி நிலைக்கு வந்திருக்கும். ஓகே, இதுக்கு தானா, சரி, இதனால நம்மளுக்கு நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்தோம்னா நன்மை தானே. அப்ப அந்த இடத்துல நம்ம அமைதியா ஒதுங்கி போய் வந்ததுக்கு என்ன காரணம்?
அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனம் தான் அப்படி நம்மளை கொண்டு வந்திருக்கோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருந்த சூட்சமம் பாத்தீங்கன்னா, நம்மளால யாருக்கும் எந்த துன்பமும் வேண்டாம், அவங்க துன்பம் கொடுக்குறாங்களா, ஓகே ரைட் கொடுக்கட்டும். ஆனா அந்த துன்பம் அவங்க கொடுக்குற துன்பம் நம்மளுக்கு கிடையாது, அது அவங்களுக்கே அவங்க கொடுத்துக்கிற துன்பம் தான். கண்டிப்பா யார் மூலமாகலாம் உங்களுக்கு துன்பம் வருதோ அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்மாவை கழிக்க வந்த, அதாவது உங்களுடைய துன்பங்களை அள்ளிக்கொண்டு செல்ல வந்தவர்கள் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்களேன். எப்படி உங்க வீட்டுல இருந்து ஒரு குப்பை தூக்கி போடுவீங்களோ அதே மாதிரி இந்த துன்பம், இந்த கர்மா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போக வந்த அந்த குப்பைகளை எல்லாம் முழுமையாக அகற்ற வந்த மனிதர்கள் அந்த துன்பவான்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த துன்பத்தை கொடுப்பவர்கள். அப்ப எல்லாமே அந்த கற்பனையா நினைச்சுக்கோங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே எங்க போகுது அப்படின்னு பார்த்து அப்படியே சுமந்து கொண்டு போகிறார்கள் அப்படின்ற ஒரு பாவனையா நீங்க பண்ணிட்டே இருங்களேன். அதெல்லாம் உங்களுடைய மனசுல ஒரு பெரிய சுமையாவே இருக்காதுங்க. அந்த இடத்துல நம்ம எதிர்வினை ஆற்றி இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த கர்மா கழியாதுங்க, அந்த பாவம் கழியாது, சரிங்களா? ஆனா செய்ய வேண்டிய இடத்துல நம்ம செஞ்சுட்டு தான் வரணும் கண்டிப்பா. அது உறுதியா வந்து அதை நம்ம தவிர்க்க முடியாது. சில தருணங்கள்ல, பல்வேறு தருணங்கள்ல நம்ம செய்யணும்னு அவசியமே இல்லை. ஆனா சில தருணங்கள்ல நம்மளுடைய தன்மானத்திற்கு இழுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கு புரிய வரும், அதை அக்செப்ட் பண்ணிக்கும். பிரபஞ்சமே நம்மளுக்கு தோள் கொடுக்கும். இதெல்லாம் நீ செய்யாம வராத, உன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு இழுக்கு அப்படிங்கும் பொழுது நீ செஞ்சுட்டு தான் வரணும். அதெல்லாம் வந்து பிரபஞ்சம் நம்மளுக்கே கை கொடுக்கும். அதனால அது ஓகே. ஆனா இந்த மனம் என்ன பண்ணுது, நம்ம முடிவா நம்ம அந்த மனதை நோக்கி நம்ம போகும் பொழுது இந்த மனம் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கு, என்ன புரிய வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன புரிய வச்சிருக்குங்க, நான் உனக்கு நல்லதுதான்ப்பா பண்ணியிருக்கேன் அப்படின்னு முடிவா நம்மளுக்கு புரிய வச்சிரும். அப்ப இன்னைக்கு சிந்தனைகள் மூலமாக நம்மளுக்கு முழுமையா தெரியறது என்னதுங்க, இந்த மனதை புரிஞ்சுக்கணும், மனதோட பேசணும், அது என்ன சொல்ல வர்றதுங்கிறத நம்ம கேட்கணும், அதோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் நம்மளுக்கு புரிய வரும். இந்த மனம் நம்மளுக்கு வாழ்க்கையில நல்லது செஞ்சுச்சா கெட்டது செஞ்சுச்சா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரிய வரும். அப்ப நம்ம என்ன பண்ணுச்சுங்க, நம்ம கிட்ட பேசணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா நம்ம என்ன பண்ணோங்க, பயந்து ஓடிக்கிட்டு இருந்தோம், அதை மதிக்காமையும் ஓடிக்கிட்டு இருந்தோம். அப்ப அதை மதிச்சு இந்த மனதுகிட்ட நம்ம ஒரு சாரி சொல்லி, ஓ நீ இதை தான் சொல்ல வந்தியா, என் வாழ்க்கைக்கு இப்படிலாம் நீ நல்லது பண்ணியிருக்கியா அப்படின்னு அது கூட ஒரு இணக்கமான ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்திக்கிட்டே வந்துட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து நாள் பயிற்சியில நம்மளுடைய மனம் என்ன பண்ணுனா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ, எது நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கோ, எந்த எண்ணங்கள் நம்மளுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கோ அதை மட்டும்தாங்க உங்களுக்குள்ளார உள்ள கொண்டாந்து பதிவா சேர்த்தோம். மற்ற எண்ணங்கள்லாம் பாத்தீங்கன்னா வரும், ஆனா வந்த வேகத்திலேயே பாத்தீங்கன்னா திரும்ப ஓடி போயிரும். இப்ப மனதை நம்ம மதிச்சு அதனோடு இணக்கமா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி பண்ணுங்க, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக உறுதியாக மாத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லைங்க. அதனாலதாங்க ஓஷோ அவர்கள் நீங்க மனதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்மளுக்கு இவ்வளவு தூரம் சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாகவாவது, அதாவது இப்படி சொன்னா கேட்பாங்களா அப்படி சொன்னா கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி பல்வேறு நிலைகள்ல ஓஷோ அவர்கள் சிந்திச்சு இந்த மனதை நீங்க சரியா புரிஞ்சுக்குங்கப்பா, உங்களுடைய வாழ்க்கை நிலைகள்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், நல்லதொரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்மளுக்கு எடுத்து சொல்றாருங்க. நம்மளும் அதை ஃபாலோ பண்ணி நம்மளுடைய வாழ்க்கைய ஒரு நல்ல முறையில நம்ம சீர்திருத்தி கொண்டு போலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறைவான செல்வ வளம், உயர்வான புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.